குதிக்க போறீங்களா? ஏதாவது பெர்மிஷன் எடுக்கணுமா அப்படி குளிக்கிறதுக்கு? உள்ள விளிம்பில் ஒரு விளிம்பில் நிற்கிறோம். எல்லாம் பங்குனி மாதம் வந்து சிங்கள மக்கள் எல்லாம் ஆழமே அறிய முடியாத கிணறு.
எல்லாம் யுத்த காலங்கள் எல்லாம் நீந்தக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ யுத்த காலத்துக்கு முன்னால்
மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ வந்து நிலாவரை கிணத்துக்கு முன்னால நிற்கிறேன்.
சாதாரண கிணறு இல்லை, இந்த அடி ஆழத்தை காண முடியவில்லை. எல்லாம்
இந்த ஊர் அண்ணியாக்கள் எல்லாம் வந்து உள்ள குதிக்க போறாங்க. அதை தான் நாங்கள் பார்க்க போறோம். இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்க. vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. ஸோ நாங்கள் இப்போ நிலாவரை கிணத்துக்கு வந்து கீழே நிற்கிறோம். இது நிலாவரை கிணறு. நிலாவரை கிணத்துக்குள்ளே வந்து இந்த ஊர் அண்ணாமார் குளிச்சு கொண்டிருக்கிறோம். அதான் பார்க்க போகிறோம். நிறைய இந்த ஊரில் இருக்கிற புலம்பெயர் மக்கள் எல்லோருமே இந்த இடத்த வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. மிகப்பெரிய ஒரு சுற்றுலா உள்ள ஒரு கிணறு. எல்லாம் குளிச்சுட்டு நிற்கணும். இப்போ நாங்கள் இந்த கிணத்தின் வரலாறு வந்து அதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. நிலாவரை கிணறு நீங்கள் பார்க்குறது வந்து ஆழம் வந்து அறியலாது. இப்போ தான் அந்த நேவிக்காரர் வந்து உள்ளே விட்டு அந்த நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த உள்ள இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு காட்டுறேன். அந்த போட்டில் எல்லாம் கிடக்குது. இப்போ பாருங்கள், இந்த பார்க்கவே நல்லா இருக்கு. நல்ல கருப்பு பச்சை கலர் தனியாக கருப்பு கலர் தனியான்னு தெரியல, நல்லா இருக்கு பார்க்க. பாருங்க, அங்கே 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 எல்லாம் இங்கே பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. இந்த கிராமத்தின் பேர் நிலாவரை.
நிலா நௌக்கரி
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு தொல்பொருளியல் சின்னம். இந்த கிணத்து கீழே இப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், இலங்கை கடற்படையினர் ரோபோ இயந்திரம் மூலம் தகவல் எடுத்தது. இந்த கிணத்துக்குள்ளே வந்து ரோபோவை அனுப்பினோம். இது ஐயர் வந்து பூசை செய்கிறாரு. சுழியோடியல் வந்து கிணத்துக்கு இறங்கினோம். இது கிணத்துக்குள்ளே.
யூடியூப்பா.
ஆமாம் ஆமாம். இப்போ நாங்கள் நின்ற பார்த்த கிணறு தான் இது. கிணத்துக்கு உள்ள நீர் வழியே கொண்டு செல்கின்ற சுரங்கம் இருக்குது. நீர் இப்படி தான் ஊற்று வருது. கிணத்துக்குள்ளே இப்படி ஒரு மாட்டு வண்டியில் ஒன்று இருக்குது. அடிப்பாகத்துக்குள்ளே இப்படி தான் இருக்குமாம். இதுக்குள்ளே இருந்து மீட்கப்பட்ட பொருட்கள் இது இராணுவ கடலை தளபதி வந்து பார்க்குறாரு. பார்த்தீங்களா, இப்படியான விஷயங்கள்லாம் நடக்குது இங்கே. நிலாவரை கிணறு, ஆழமே அறிய முடியாத கிணறு. ஆனால் இப்போ ஆழம் அறிஞ்சாச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து அதான் அறியலையா அறியலையா? சரி, இந்த கிணறை பற்றி இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, உங்களுக்கு வாய்ச்சிக்காரன் தொல்பொருள் நினைவு சின்னமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள அடிப்பாகம் அறியப்படாத கிணறு, மிகவும் இது ஒரு பழமையான கிணறு. இந்த கிணறு தொடர்பாக இந்து மற்றும் பௌத்த மக்களிடையே புராதன காலத்திலிருந்து பல்வேறு அபிப்பிராயங்கள் இருந்தது. இதன் அடிப்பாகம் வந்து கண்டுபிடிக்க முடியாதது.
ஓ,
இந்தியா சின்ன தம்பி தலைவிழா
நீங்கள் எந்த பெல்ட் அடிக்க போறீங்க? தலையை குத்த போறீங்களா? சரி, ஓகே. எங்கே ஆளை காணோம் அந்த நினைக்கிறேன். வா, ஆராய்ச்சி செய்கிற பொழுது இக்கிணற்றில் 52.5 மீட்டர் ஆழத்தில் இயற்கையான அடிப்பாகம் உள்ளதென வெளியிடப்படுது. ஆராய்ச்சிக்கு பிறகுதான் இது கண்டுபிடிக்கப்படுது. ஆரம்ப காலத்திலே இந்த கிணறு வந்து ஆழம் இல்லாதது என்று சொல்லப்பட்டிருந்தது. சரியோ? பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த கிணறு வந்து ஒரு சுரங்கப்பாதை கீரிமலை குளத்திற்கு நீர் கொண்டு செல்வது. கீரிமலை வந்து இந்த பக்கம் இருக்குது, வடக்கு பக்கத்தில் இந்த கடலுக்கு வந்து போகுது. ஏரியா vithudot YouTube channel. ஓ, அத்துடன் இக்கிணத்தில் வந்து 18.3 மீட்டர் வரை சுத்தமான நீர் இருந்தாலும் ஆழத்துக்கு போகும்போது படிப்படியாக உப்பு வந்து இருக்குது. உப்பு உப்பு கேட்குதா உங்களுக்கு? இல்லை, மேலே உப்பு இல்லை.
குடிய நீர் போகுது அந்த அதில் அங்கெல்லாம் போகுது.
அங்கால குடிநீர் இருக்குது, ஆழத்தில் போக தான் உப்பு இருக்குது. இப்பிரதேசத்தில் உள்ள இக்கிணறு இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு குளம். இது ஒரு இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு கிணறு, பல புராண கதைகளோடு தொடர்புபட்ட ஒரு கிணறு. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இந்த கிணறுக்கு வந்து வாராங்க. தமிழ் மொழி, சிங்கள மொழி, ஆங்கில மொழி மூன்றுலேயும் மொழி. இந்த போட்டை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இதெல்லாம் அங்கே ஆஃபீஸர்ஸ் அங்கே நிற்கணும். இப்போ என்னென்னா, நான் வந்து உள்ள இளைஞர்கள் எல்லாம் குதிச்சு கொண்டு இருக்கணும். உள்ளே வந்து போக போகிறேன். ஓகே. வாவ் வாவ். ஆ, எங்க அங்கே இருந்து குதிக்க சொல்லுங்க, நான் கீழே இருந்து எடுக்கிறேன். ஐயோ, இதுல இருந்து கால் வச்சா சரி. ஓகே.
போன தண்ணிகள்
ஓ, நல்லா இருக்கு. இப்படி நிலா வேற தண்ணி நல்ல குளிர்ச்சியா இருக்கு. தண்ணி பார்க்கவே தடிப்பான தண்ணி பாருங்க.
எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கு.
ஆ,
மேலுக்கு காஞ்சிட்டு நீங்க ஆனந்தமா இருக்கு.
நல்லா இருக்கண்ணா, நல்லா இருக்குன்னு தான் உங்களுக்கு ஒரு சூமண்டா போட்டு தரேன். பாருங்க, இளைஞர்கள் எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. ஓ, ஐயோ, நான் பாருதா இங்க பாருங்க, பதறுது. ஓகே, ஐயோ, ஓகே.
கையை பிடிச்சி இதுல பிடிக்கணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நான் நடக்கிற இடத்த பாருங்க இங்கே. ஓகே, ரெடியா? ரெடி. இங்கே பாருங்க, யார் யார் பெல்ட்டி அடிக்க போகிறது? Okay, ready. ஏறிவா. அடுத்த ஆள், அடுத்த ஆள். vithudot YouTube channel. ஓ ரைட், அங்க ரெடியா? ஊ அங்கே குதிச்சு அங்கே வரலாம். ஐயோ, இந்த பேக் ஒரு அவரை தள்ளி கிள்ளி விழுத்தி விட்டாலும் பேக் என்ன பயமாக கிடக்கு. இந்த பேக் இருக்கா அதில் வைங்க. இதா பேக் வந்து பயமாக கிடக்கு. ஏன்னா இந்த கம்பியில் வந்து முட்டி வந்து உள்ளே விழுந்துருவோம், பயமாக இருக்கு. அண்ணாக்கள் எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்க அண்ணா. நிலாவரை கிணத்துக்குள்ள வந்து வளமையாக குளிக்க இயலாது, தடை.
இந்த வெயிலுக்கு இந்த காலத்தில் குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கின்றது. நான் சின்ன வயசுலேயே இதில் நீந்தி நீந்தி பழகின எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கின்றது. முந்தி இப்போ தான் அந்த தடையெல்லாம் போட்டு விட்டாங்க. முதல் எல்லாம் யுத்த காலங்கள் எல்லாம் நீந்தக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ யுத்த காலத்துக்கு முன்னே. இப்போ அந்த தொழில் பிரச்சனை.
யுத்த காலத்துக்கு முதல் ஈஸியாக நீந்தலாமா?
ஓ, ஈஸியாக நீந்தலாம். அதெல்லாம் இப்போ ஒரு 2010லேருந்து
பிறகு எவ்வளோ காலமா தடை அண்ணா இது? 2010க்கு பிறகு தடை.
தடை.
வருஷத்தில் ஒருக்கா நீங்கள் குளிக்கலாம்.
ஓ, வருஷத்தில் இருக்கா இங்கே. ஓ, குளிக்கலாம்.
இதுக்கு கீழே நாங்கள் போனோம்னு சொன்னால் பயங்கர ஆழம். இப்போ எல்லாம் வந்து கொதிச்சு கொண்டிருக்கீங்கன்னா போமோம். அடிங்க. ஓகே, அடிங்கோ. தானே டைவ் அடிக்க போகிறாரு. வாவ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க.
ஓகே, நீங்கள் எந்த இடம்? புத்தூர். புத்தூர். வேறு யார்? நீங்கள் எந்த இடம்? புத்தூர். ரைட், எங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டு குதிங்க பார்ப்போம். மகிழ்ச்சியா இருக்கு. ஓகே, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு குதிக்கணுமா?
என்ன
இதே இப்போ வந்து ஒரு வார்த்தை நிலாவரை கிணத்துக்குள்ள குதிக்கிறது, அதான் போட்டி. ரைட், ஒரு வார்த்தை சொல்லிட்டு குதிக்கணும். அது என்ன வார்த்தைன்னு சொல்லணும். I love you மகா அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கக்கூடாது. ஓகே, இப்போ வந்து அண்ணன் வந்து அந்த வார்த்தையை சொல்ல போறாரு, குதிக்க போறாங்க. ரைட், இதான் போட்டி. அண்ணன் அண்ணன் வார்த்தை, அண்ணன் என்ன வார்த்தை?
வெயில் காலத்துல நல்லா இருக்கு.
சொல்லிடு.
வெயில் குதிங்க. ரைட். ஓ ரைட், நீங்கள் என்ன வார்த்தை?
நம்ம என்ன சொல்லி குதிக்க குதிக்க
வைக்கப்படுறாரு அவர், வைக்கப்படுறாரு. நீங்க என்ன வார்த்தை? நீங்க எப்படிங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டு என்ன தம்பி என்ன வார்த்தை?
வெயிலுக்கு போய் வந்து சொல்றேன்.
பார்க்கவே உண்மையில சந்தோஷமா இருக்காங்க. பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. என்ன இப்போ சின்ன வயசுலேருந்தே குளிக்கிறீங்களா?
ஓ, சின்ன வயசுல.
இப்போ இது பெர்மிஷன் எப்படி எடுக்கிறது?
இதெல்லாம் நாங்கள் ஏஜிஸ்கிட்ட போகணும், பிரதேச சபைகிட்ட போகணும், அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் போகணும், போலீஸுக்கும் போகணும்.
ம். போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகணுமா?
எல்லாம் இதை பிடிச்சா பைன்.
ஓ, பிடிச்சா பாய் நல்லா.
ஓ, பிடிச்சா பைன்.
ம்.
அது போல் நடக்கு.
இப்போ எவ்வளவு நேரம் மட்டும் நாங்கள் நீந்தலாம்?
கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி.
1.5 மணி. அதுக்கு பிறகு ஆர்மி வந்து உங்களை, ஆர்மியில் போலீஸ் வருமா?
இல்லை இல்லை, 6 மணி. ஓ, போலீஸ்.
போலீஸ் வரும் என்ன?
இது என்னோட ஏலத்தில் கொடுத்தாச்சு தானே இந்த நிலாவரைகிணறு சுற்றுலா பயணிகள் பார்க்கறதுக்காண்டி ஏலத்தில் எடுத்திருக்கிறேன்.
ஓ
அதுக்காண்டி கட்டுப்பாடாக வச்சிருக்கிறேன்.
ஓகே, நன்றி.
ஓகே.
ரைட், வாங்கோ தம்பி வாங்கோ. ரைட் ரைட். இப்போ நாங்கள் நிற்கிற இடத்த பாருங்க, ஒரு விளிம்பில் நிற்கிறோம். தம்பி என்ன சொல்லிட்டு உங்க இதுலேருந்து குதிக்க போறீங்களா? நீங்கள் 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 சொல்லுங்க, நீங்கள் எந்த இடம்?
நாங்கள் கிளம்பி.
ஒரு வார்த்தை சொல்லிட்டு குதிக்கணும்.
இந்த வெயில நல்லா இருக்கு.
ஆ அடிங்க, வெல்டி அடிங்க. ஆ பாருங்க, அப்படி குதிச்சு அப்படி நீந்தி போக எப்படி இருக்கு பாருங்க. ஓ, இந்த ஊர் இளைஞர்களோட நிலாவர கிணத்துக்குள்ள நானும் போனோட சேர்ந்து குதிக்க போறேன். வித்தியாசமா பெல்ட்டி அடிங்க அவங்க. அந்த தம்பி பாருங்க, ஆர் வித்தியாசமா பெல்ட்டி அடிக்கிறது. ஓகே ரெடியா? ஓகே ரெடியா அண்ணன்? Okay ready. ஓ செமையா. ஓகே அண்ணன் ரெடி. குத்த யார் யார் குத்த போறது? ரைட் வாங்க, ஏறி வாங்க ஏறி வாங்க ஏறி வாங்க. அண்ணன் வந்து நீந்த போறாரு. இங்க பாருங்க, அவர் என்ன அப்படியே படுத்துருக்கிறாரு. அப்படியே ஆள் உள்ள போகுது பாருங்க. உங்க ஆள் உள்ள போறாங்க. ஓ வேற லெவலா இருக்கு, வேற லெவலா. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒரே அடியா குதிக்க மாட்டீங்களே? பொடிகள் எல்லாரும் வந்து ஒரே அடியா குதிக்க மாட்டீங்களே? வீடியோ ஒன்று எடுத்து விடுறேன். ஓ அவருக்கு ஒரு ஆள் ஒழுங்கு படுத்துங்களேன்.
அங்க அதுல நிக்கடா அப்படி லைன்.
ஓ ஓ எல்லாரும் அந்த லைன்ல நில்லுங்க அண்ணையாக்கள். இதுல நின்றா நல்லா இருக்கும். நான் அங்கே இருந்து எடுக்க ஆத்துல இருக்கும். நீங்க அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க. எல்லாரும் ஒரு மேலே கூப்பிடுங்க. அண்ணாக்கள் எல்லாரும் நில்லுங்க லைனாவே. அண்ணையாக்கள் நான் போய் அங்கே நிற்கிறேன். அங்கே இங்கே இங்கே ஆறா நிற்கணுமோ எல்லாரும் நிப்பாடுங்க கூப்பிட்டு. ரெடியா ரெடியா? இல்லை நிறைய இளைஞர்கள் என்றபடியால் ஒழுங்குபடுத்துற கொஞ்சம் கஷ்டம். அண்ணாக்கள் ஆ ரைட் ஓகே. உள்ள தெரியாது, அங்கே தான் தெரியும். அண்ணா எல்லாம் ரெடியா? குதிங்க.
அங்கே ஒரு வருஷத்தில் ஒரு 5 கோயில் தீர்த்தம் மாறுற சுவாமி, அந்த நேரத்தில் குளிக்கலாம், மற்றபடி குளிக்கலாம்.
ம் உள்ளே இழுக்காதோ நான் கால் கை அப்படி ஒன்றும்.
அப்படி இருக்கு. அது நீச்சல் தெரியாட்டி கஷ்டம், நீச்சல் தெரிஞ்சாங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம் பாருங்க, மேலேயெல்லாம் வந்து இருந்து பார்க்கணும் பாருங்க. ஓ, நிலாவரை கிணத்துக்கு உள்ளே வந்த இந்த ஊர் தம்பிமார், அண்ணாமார், ஐயாமார் எல்லோரோடையும் சேர்ந்து இந்த இடத்துல நின்றது வந்து ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு வாய்ப்பு வந்து யாருக்கும் கிடைக்காது. நான் இந்த வீதியால் வந்திருந்தேன், எனக்கு இந்த அருமையான ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைச்சிது. நல்லா இருக்குது. என்ன விசேஷம் இன்றைக்கு? என்ன விசேஷம்?
இந்த கோயில் தீர்த்தம் மீனாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் ஈவின மீனாட்சி அம்மன் இந்த ரோட்ல இருக்கு.
எந்த கோயில் எங்கே இருக்குது? உள்ளுக்க போகணுமா?
இல்லை, இந்த ரோடு, இந்த ரோடு, இந்த ரோடு ஈவின மீனாட்சி அம்மன்.
இந்த ரோட்டில் சைடில் இருக்கு.
சைடில் ஏதாவது பெர்மிஷன் எடுக்கணுமா அப்படி குளிக்கிறதுக்கு?
இல்லை ஓ ஒரு நாளைக்கு தான் நெடுக குளிக்கலாம்.
இல்லை இல்லை, அந்த கோயில்
ஒரு நாளைக்கு ஒண்டே மட்டும்தான் குளிக்கலாம்.
இன்றைக்கு மட்டும்தான். இன்றைக்கு
45 வருஷமா, 45 வருஷமா ஆடி
45 வருஷம்
45 வருஷமாக தீர்த்தம் நடந்து கொண்டிருக்குது மீனாட்சி அம்மன் கோவில்
தீர்த்தம் இங்கே நடந்த ஒன்று
மீனாட்சி அம்மன் கோயில்
ஈவினை.
ஈவின
ஈவினை.
ஈவினிங்.
ஓகே, பார்க்கத்தான் சான்ஸ் கிடைக்கும். ஆனால் இப்படி உள்ள விழுந்து குளிக்கிறதுக்கு இப்படியான திருவிழாக்கள் மூலமாகத்தான் சான்ஸ் கிடைக்கும். குதிங்கோ எங்க அப்படியே குதிங்க, நான் எடுக்கிறேன். இப்படி பாருங்க, இளைஞர்கள் எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து குதிச்சு கொண்டிருப்பாங்க. பார்த்தீங்களா, மிகப்பெரிய ஒரு சுற்றுலா உள்ள ஒரு கிணறு. சரி, ஓகே, நன்றி. வந்தன் இந்த நிலாவரை கிணறு கோயில் நான் பாருங்க, நான் ஒரு அவசரமாக ஒரு போய் கொண்டிருக்கிறேன்.
கோயில் இங்கே தானே இருக்கு.
ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக வாரேன். சரி, எல்லாரும் நான் போயிட்டு வரேன். பேக்கை விட்டு போயிட்டேன். என்ன பார்த்தீங்க, இதெல்லாம் முந்தைய ஆரம்ப காலத்தில் இந்த கிணத்தால் வந்து விவசாயம் பார்த்து அப்படியே தண்ணி வந்து உள்ளே கொண்டு போகிறது. ஓகே, நான் என்னுடைய பேக்கை வந்து பாருங்கள், இந்த இளைஞர் எல்லாம் கவனமாக வச்சுருந்துருக்கணும். ரொம்ப சந்தோஷம். இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இப்படி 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 அதுவும் இந்த பங்குனி மாதம் வந்து சரியான ஒரு வெயில் காலம். என்னய்யா, நீங்கள்லாம் இளைஞரான காலத்தில் குதிச்சிருக்கிறீங்களா? அப்படி பாருங்க, இளைஞர்கள் எல்லாம் அந்த போக்குக்குள்ளே எல்லாம் போய் சந்தோஷமாக இருக்கணும். ஓகே, நான் போயிட்டு வரேன், பாய். <laughs> ஓகே, நான் வெளிக்கிட போகிறேன். அருமையான ஒரு ஞாபகங்கள் நிறைந்த இந்த காணொளி. இந்த இடத்துல இன்னும் பல ஞாபகங்கள் இங்கே இந்த ஊர்லேருந்து வெளிநாட்டுக்கு போனாங்களுக்கு தான் வரும்.
இந்த கோயில் மட்டுமென்று இல்லை, இன்னும் சில இங்கே நாகரம்பிரான் கோயில் இருக்கிற, பைரவர் கோயில் இருக்கிற, பிள்ளையார் கோயில் இருக்கிற, அவர்கள் எல்லாரும் ஒரே நாளைக்கு தான் தீர்த்தமாடுறது.
ஆ ம் ம்
அதை நான் இப்போ என்ன சொல்கிறேன்னு சொன்னால், எங்களுடைய நவக்கிரி கிராமத்திலே நீலாவரி கேணியிலே தீர்த்தமாடுறது வந்து ஒரு கேணியில் ஒரு குறிப்பிட்ட இடம் தான் தீர்த்தமாடுறது.
ம்
அது முடிஞ்சவுடன் உடனடியாக சாமி வெளியேறும் போது முழு பேரும் வெளியேறி போகும்.
வெளியேறி போவோம்.
ஆழம் தெரியாத கிணறு இதுவரை.
இனி இந்த கிணத்துக்குள்ள அடுத்த வருஷம்தான் குளிக்கலாம்.
இனி ரைட் ரைட் திருவிழாக்களுக்கு மட்டும்தான் குளிக்கலாம்.
அதே மாதிரி இனி திருவிழாக்களுக்கு மட்டும்தான் குளிக்கலாம். ஸோ பாருங்க, இல்லை சிங்கள மக்கள் எல்லாம் வந்திருக்கணும். வந்து தங்களுக்கு தேவையான அந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு இருக்கணும். இதெல்லாம் வந்து சிங்கள மொழி பேசுகின்ற மக்கள், தமிழ் மொழி பேசுகின்ற மக்களும் வந்து வருவார்கள். அங்கால வந்து எங்களுடைய ஊர் வெங்காயங்கள் எல்லாம் வந்து விற்று கொண்டு இருக்கணும். எவ்வளவு நான் கிலோ போகுதுங்கடா ஊர் வெங்காயம்? அட அட, பார்க்கவே அழகாக இருக்கண்ணா, நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்கு. ஊர் வெங்காயம் வாசமே சரி. கிலோ 200 ரூபா. ஓகே, இப்படி எல்லாமே விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இங்கால போனால் புத்தூர் வீதிக்கு போகலாம், இங்கால போனால் புன்னால கட்டுவன் சந்திக்கு போகலாம், இதால் போனால் நேராக ராசபாத ரோட் அப்படியே அங்கே கோப்பாய்க்கு போகிற சந்திக்கு போகலாம். இதால் போனால் நேராக இப்படி திரும்பினா கோப்பாய். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் vithudot YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்க போகிறேன் என்று உங்கள் அன்பான விது டாட். நன்றி உறவுகளே.